சொத்து குவிப்பு வழக்கில் விடுதலை செய்யப்பட்ட திமுக அமைச்சர் பொன்முடி தொடர்பான வழக்கின் விசாரணையை 8 வாரங்களுக்கு ஒத்திவைத்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. 2002ஆம் ஆண்டு திமுக ஆட்சியில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த பொன்முடி மீது சுமார் 1,36,00,000 ரூபாய் அளவுக்கு சொத்து குவித்ததாக வழக்கு பதிவு செய்யப்பட்டது. வேலூர் நீதிமன்றம் குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படவில்லை என கூறி பொன்முடி மற்றும் அவரது மனைவி விசாலாட்சியை விடுதலை செய்தது. இந்த தீர்ப்புக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தாமாக முன்வந்து வழக்கை விசாரணைக்கு எடுத்தார். இதையடுத்து தற்போது இந்த வழக்கின் விசாரணையை 8 வாரங்களுக்கு தள்ளி வைத்து நீதிபதி உத்தரவிட்டார்.
கடலூர் மாவட்டம் விருதாச்சலத்தில் மதுபோதையில் பழக்கடையை இளைஞர்கள் அடித்து நொறுக்கி அட்டகாசத்தில் ஈடுபட்டுள்ளனர். விருதாச்சலம் கடைவீதியில் சதீஷ்குமார் என்பவரது பழக்கடையை முல்லாத்தோட்டம் பகுதியைச் சேர்ந்த கார்த்தி மற்றும் சையத் ஆகிய 2 இளைஞர்கள் முன் விரோதம் காரணமாக மதுபோதையில் உருட்டுக்கட்டையை கொண்டு அடித்து நொறுக்கியுள்ளனர். இதனையடுத்து அராஜகத்தில் ஈடுபட்ட இருவரும் கைது செய்யப்பட்டனர். விடியா ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சீரழிந்து நாளுக்கு நாள் குற்ற சம்பவங்கள் அதிகரித்து வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
சென்னையை அடுத்த தாம்பரம் GST சாலையில் போக்குவரத்திற்கு இடையூறாக பேருந்துகள் நின்று செல்வதால் அப்பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. தாம்பரம் GST சாலை பேருந்து நிலைய பகுதியில் ஏராளமான அரசு மற்றும் தனியார் பேருந்துகள் போக்குவரத்துக்கு இடையூறாக பேருந்துகளை நிறுத்தி பயணிகளை ஏற்றி செல்கின்றனர். இதனாலும் மாலை நேரங்களில் அலுவலகம் முடிந்து ஏராளமான மக்கள் தங்களது வாகனங்களில் வந்ததாலும் GST சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இந்த போக்குவரத்து நெரிசலால் வாகனங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக ஊர்ந்து சென்றதால் வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைந்தனர். இந்த நிலையில் விடியா திமுகவின் போக்குவரத்து போலீசார் போக்குவரத்தை சரி செய்யாமல் இருசக்கர வாகனங்களில் வருபவர்களுக்கு அபராதம் விதிப்பதை மட்டும் செய்து வருவதாக மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். எனவே போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த போக்குவரத்து போலீசார் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வாகன ஓட்டிகள் வலியுறுத்தியுள்ளனர். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள போக்குவரத்து பணிமனை முன்பு ஓய்வு பெற்ற போக்குவரத்து தொழிலாளி ஒருவர் தனிநபராக உண்ணாவிரதம் மேற்கொண்டார். CITUவின் முக்கிய நிர்வாகியான தமிழ்செல்வன் ஓய்வு பெற்று 2 வருடங்களை கடந்தும் பணிக்காலத்தில் பிடித்தம் செய்யப்பட்ட பணப்பலன்கள் இதுவரை கிடைக்கவில்லை என்று கூறி உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டார். பணப்பலன்களை நம்பி தன் மகளின் திருமணத்திற்காக 15 லட்சம் ரூபாய் கடன் பெற்றதாகவும் கடன் கொடுத்தவர்கள் தன்னை அவமானப்படுத்துவதாகவும் வேதனை தெரிவித்தவர் விடியா திமுக தலைவர் கருணாநிதியின் பிறந்த நாளின் போது தற்கொலை செய்யவிருந்ததாகவும் நண்பர்கள் கேட்டுக்கொண்டதால் அந்த முடிவை கைவிட்டு விட்டதாகவும் தெரிவித்தார். விடியா திமுகவின் கூட்டணி தொழிற்கட்சியான CITUவின் முக்கிய பிரமுகர் ஒருவர் திமுகவையும் போக்குவரத்து துறையையும் கண்டித்து உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டது விடியா அரசின் நிர்வாக திறமையின்மையை காட்டுவதாக மக்கள் அதிருப்தி தெரிவித்துள்ளனர்.